வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சிவாஜிக்கு நண்பனா பல நடிகர்கள் நடிச்சிருந்தாலும் மேஜர் சுந்தரராஜன் ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். சிவாஜி மேஜர் நடிப்புல ஒரு உணர்வு பூர்வமான வெளிப்பாடு இருக்கும். சிவாஜி மேஜர் நட்பு நடிப்பை சொல்ல இந்த ஒரு பாட்டு போதும்.
ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே.
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே. நிஜத்துல கூட சிவாஜியோட எல்லா விழாக்களிலுமே அதிகம் கலந்து கொண்டவர் மேஜரா தான் இருக்கும். சிவாஜி வீட்டு விழா, சிவாஜி பிறந்த தின விழா, சிவாஜி பாராட்டு விழான்னு சிவாஜி விழாக்கள்ல மேஜர் தவறாம இருப்பார். சிவாஜிக்காகவே நடிகர் சங்க வேலைகளில் இறங்கி வேலை செஞ்சவர் மேஜர். ஆரம்ப காலத்துல இருந்து கடைசி வரைக்கும் சிவாஜியோட கம்பீரமான நடிப்புக்கு ஈடு கொடுத்து நடிச்சவங்க ரெண்டு பேர். ஒன்று வி.கே. ராமசாமி, இன்னொருத்தர் மேஜர் சுந்தரராஜன். சிவாஜி மேஜர் நட்பு நடிப்புல ரொம்பவே நம்மளை பாதிக்க வச்சதா தெய்வமகன் படத்துல வர்ற ரெண்டு பெரிய நீளமான காட்சியை சொல்லலாம். முதல் காட்சி விகாரமா பிறந்த குழந்தைய கொன்னுடுன்னு டாக்டரா வர்ற மேஜர்கிட்ட சிவாஜி பேசுற காட்சி. ரெண்டாவது பல வருஷம் கழிச்சு மேஜரை பார்க்க வர்ற காட்சி. இந்த ரெண்டு காட்சியிலுமே அந்த காலகட்டத்தில் இருந்து சிவாஜியோட கடைசி பீரியட் காலகட்டம் வரைக்கும் மேஜர் மாதிரி நடிக்க வேற யாராவது நடிகர்கள் இருந்திருக்காங்களான்னு தேடி பார்த்தா பதில் சைபராத்தான் இருக்கு. தெய்வமகன், உயர்ந்த மனிதன், ஞான ஒளி படங்கள் சினிமா ஃபீல்டுல காவியமா அமைஞ்ச படங்கள். ஞான ஒளி படம் எல்லாம் நடிப்புலேயே ரணகலம் பண்ணுன படம். இந்த படங்கள் எல்லாம் மற்றவங்களுக்கு சான்ஸே இல்லாத படங்கள். சிவாஜியோட அப்பா வேஷத்திலையும் மேஜரோட பங்களிப்பு ஒரு நிறைவை தந்திருக்கு. என் தம்பி எங்கிருந்தோ வந்தால், பாட்டும் பரதமும், உனக்காக நானு இன்னும் பல படங்கள்ல மேஜர் சிவாஜிக்கு அப்பாவா நடிச்சிருப்பார். மேஜருக்கு ரொம்ப ஸ்பெஷலான கம்பீரமான குரல், அது அவரோட எக்ஸ்ட்ரா பிளஸ் பாயிண்ட். சிவாஜியோட மேஜர் நடித்த காட்சிகள் ஹை டெசிபிளா ரசிக்க வச்சதுல அந்த ரெண்டு பேரோட கம்பீரமான குரலும் ஒரு காரணம். சிவாஜிக்கு சம்பந்தியா மேஜர் நடித்த படம் மோட்டார் சுந்தரம் பிள்ளை, சிவாஜி மேஜரோட முதல் படம். இந்த சம்பந்தி கேரக்டரையும் பல சிவாஜி படங்கள்ல செஞ்சிருப்பார் மேஜர். உதாரணம் தங்கப்பதக்கம், நல்லதொரு குடும்பம். சிவாஜிக்கு அப்பா, அண்ணன், மாமனார், சம்பந்தி, மைத்துனர், நண்பன், உயரதிகாரி, டிரைவர், வேலைக்காரன், வில்லன் என்று பல தரப்பட்ட வேஷங்களை நடிச்சிருக்கிறார் மேஜர் சுந்தரராஜன். அதிகப்படியான உறவு முறையில் நடித்த நடிகர் மேஜர் தான். கல்துன், ஊரும் உறவும், நெஞ்சங்கள்னு சிவாஜி நடித்த 3 படத்தையும் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறார் மேஜர். பாபு பட ஷூட்டிங் நடக்கிறதுக்கு முன்னால ஒரு நடந்த சம்பவம். சிவாஜியும் நடிகர் மேஜர் சுந்தரராஜனும் ஒரு நாள் காரில் போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ரயில்வே சிக்னல்ல காரை நிறுத்துறாங்க. எலும்புருக்கி நோயால பாதிக்கப்பட்டு முகச்சுருக்கங்கள் நிறைஞ்ச ஒரு பெரியவர் அங்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தார்.
ரொம்ப இருமிக்கிட்டு ஒவ்வொருத்தராக பார்த்து அந்த முதியவர் பிச்சை கேட்கிற காட்சியை தூரத்திலிருந்து சிவாஜியும் சுந்தரராஜனும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கிரீன் சிக்னல் விழுந்ததும் ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இந்த சம்பவம் நடந்து 2 மாசம் கழிச்சு பாபு படத்துல நடிக்கிறதுக்கு சிவாஜி கணேசனுக்கு வாய்ப்பு வந்துச்சு. படத்துல ஆரம்பத்துல இளைஞனா வர்ற சிவாஜி கடைசியில வயசு முதிர்ந்து டிபி நோயாளியோட ஆகிடுவார். அந்த காட்சியில படமாக்கறதுக்கு முன்னால மேஜர் சுந்தரராஜனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அன்னைக்கு ரயில்வே சிக்னல்ல பார்த்த பிச்சைக்காரனோட பாவனை எப்படி இருந்ததோ அதை அப்படியே பிரதிபலிச்சிருந்தார் சிவாஜி. அந்த அளவுக்கு அந்த மனுஷனை சிவாஜி கவனிச்சாரா அப்படின்னு மேஜர் சுந்தரராஜன் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாராம். சிவாஜி படங்களை மேஜர் நடித்த வேஷங்கள்: மோட்டார் சுந்தரம் பிள்ளையில சம்பந்தியா, தங்கை படத்துல வில்லன் மற்றும் மாமனாரா, என் தம்பி படத்துல அப்பாவா, உயர்ந்த மனிதன் படத்துல டிரைவர் மற்றும் நண்பனா, நிறைகுடம் படத்துல மாமனார், தெய்வமகன் படத்துல நண்பனாகவும் மாமனாராகவும், திருடன் எதிரொலி படங்கள்ல வில்லனா, எங்கிருந்தோ வந்தால் பாதுகாப்பு படங்கள்ல அப்பாவா, இருதுருவம், ராஜா, ஞான ஒளி படங்கள்ல போலீஸ் அதிகாரியா, நீதி படத்துல நீதிபதியா, அன்பை தேடி திரைப்படத்துல மைத்துனரா, அவன்தான் மனிதன் படத்துல வேலைக்காரனா, டாக்டர் சிவா படத்துலையும் மைத்துனரா நடிச்சிருப்பார். பாட்டும் பரதமும் உனக்காக நான் படங்கள்ல அப்பாவா, தீபம் படத்துல வளர்ப்பு தந்தையாகவும், கவரிமான் திரைப்படத்துல அண்ணனாகவும், யமனுக்கு யமன் படத்துல இந்திரனாகவும், ராஜரிஷி திரைப்படத்துல அமைச்சராகவும், இப்படி பல வகையான உறவு முறையில நடித்தவர் மேஜர் சுந்தரராஜன்.